ஆயிஷாவில் இணைந்தவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். தினகரன் நாளிதழ் சென்னை பதிப்பில் இந்த செய்தி வந்திருக்கு. 28/6/2024. ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்கலாம். இது நிரந்தர பணியிடம் கிடையாதுங்க, தற்காலிக ஆசிரியர் பணியிடம். ஏற்கனவே நம்ம ஆயிஷா நியூஸ் சேனலில் சில விஷயங்களை பார்த்துருக்குறோம். 105 காலி பணியிடங்கள் ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளியில் இருக்குது, அதற்கான தற்காலிக ஆசிரியர் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் பார்த்தோம். அதன் அடிப்படையில் தான் இந்த தகவல் வந்து சென்னை மாவட்டத்தில் இருக்கிற பள்ளிகளை காலி பணிகளை நிரப்பதற்கு செய்தி கொடுத்துருக்காங்க. இது எந்த பள்ளிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 பணியிடங்கள். இதை பாருங்க கொடுத்துருக்காங்க. அப்புறம் 6 பணியிடங்கள். சம்பளம் வந்து ஏற்கனவே தெரிஞ்சதான் நமக்கு 18,000. கன்னிகாபுரம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி தமிழ் ஆசிரியர், ஆங்கில ஆசிரியர், வேதியியல் ஆசிரியர், வரலாறு ஆசிரியர், 4 ஆசிரியர் பணியிடங்கள் தற்காலிக ஆசிரியர் பணியிடமாக கேட்குறாங்க. ஸோ சென்னைக்கு அருகில் முக்கியமாக வியாசார்பாடி, பெரம்பூர், வில்லிவாக்கம் இந்த அருகாமையில் இருக்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் இந்த தற்காலிக ஆசிரியர் பணியில் போய் சேர்ந்துக்கலாம். ஆஸ் வெல் அஸ் பிஜிடிஆர்பிக்கும் படிங்க, பிஜிடிஆர்பி படிங்க. இந்த காலி பணியிடம்லாம் தற்காலிகமாகவே ரன் பண்ண மாட்டாங்க. இந்த காலி பணிகள் இப்போதைக்கு இந்த கல்வியாண்டுக்கு தான் தற்காலிக பணியிடமே தவிர அடுத்த கல்வியாண்டுக்கு தற்காலிக பணியிடம் கிடையாது. இந்த கல்வியாண்டில் தற்காலிக ஆசிரியர் நியமிச்சுட்டு கூடுமான வரையில் வேக்கன்சியை சீக்கிரமாக கண்டுபிடிச்சி பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷனை கொடுத்து அடுத்த நமக்கு அந்த டிசம்பர் 2025க்குள்ளே பணி நியமன ஆணை கிடைச்சிடும். சரிங்களா? அடுத்து வேறு எங்கே இருக்குது அப்படின்னா கன்னிகாபுரம் மாணவியர் மேல்நிலைப்பள்ளி கேர்ள்ஸ் ஸ்கூல் வேதியியல் 1, ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளி மீனம்பாக்கம் தமிழ் 1. ஸோ தகுதியான நபர்கள் சென்னை மாவட்ட ஆட்சியரகத்தில் எங்கே போனால் கலெக்டர் ஆஃபீஸ் போகணும். சென்னை மாவட்ட ஆட்சியரகத்தின் 2ஆம் தளத்தில் இயங்கும் மாவட்ட ஆதிதிராவிடர் நலத்துறை மற்றும் பழங்குடி நலத்துறை அலுவலகத்தில் விண்ணப்பங்கள் நேரடியாகவோ பதிவஞ்சல் மூலமாகவோ உரிய கல்வி தகுதிச் சான்றுகளுடன் ஜூலை 5ஆம் தேதி மாலை 5:45 மணிக்குள் சமர்ப்பிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ சென்னையில் இருக்கிற யாராக இருந்தாலும் இந்த பாடங்கள் தமிழ், ஆங்கிலம், வேதியியல், வரலாறு 4 பணியிடங்கள் government boys higher secondary school ஆதிதிராவிடர் school கன்னிகாபுரத்தில் இருக்குது. கேர்ள்ஸ் ஸ்கூல் அதே கன்னிகாபுரம் வியாசர்பாடி 1, வேதியியல் 1 இருக்குது. மீனம்பாக்கம் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் பணியிடம் 1 இருக்குது. இது ஆனால் விண்ணப்பிக்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. சென்னை மாவட்ட ஆட்சியகத்தில் போயிட்டு நம்ம ஆதிதிராவிடர் நலத்துறை ஆஃபீஸில் போய் கொடுக்கணும். லாஸ்ட் டேட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஜூலை 5 மாலை 5:45க்குள்ளே கொடுத்துருக்காங்க. நேரடியாகவும் கொடுக்கலாம், பதிவஞ்சலும் கொடுக்கலாம். விருப்பப்படுறவங்க அப்ளை பண்ணி நீங்கள் பணி செய்து கொண்டு பிஜிடிஆர்பிக்கு படிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது Aayesha Teachers Family யாதும் ஊரே யாவரும் கேளீர்.